2004ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் CERN-க்கு ஒரு பரிசு வழங்கப்பட்டது.
CERN
என்பது அணு ஆராய்ச்சி அமைப்பு, உலகின் மிகப்பெரிய இயற்பியல் ஆய்வகத்தை கொண்டது. அது என்ன பரிசு என்று தெரியுமா? sivan இன் வடிவமான natarajar சிலை படைப்பு மற்றும் அழிவின் அண்ட நடனத்தின் அடையாளமாக நிற்கிறது. இது CERN-இல் உள்ள அணு துகள்கள் பற்றிய ஆய்விலும் எதிரொலிக்கிறது. CERN மைதானத்தில் அமைந்துள்ள இந்த சிலை பண்டைய புராணங்களுக்கும் நவீன இயற்பியலுக்கும் இடையிலான நீண்ட கால ஒப்பந்தத்தை கொண்டாடுகிறது. இந்து புராணங்களில் natarajar சிவபெருமானின் பிரபலமான வடிவங்களில் ஒன்றாகும். அவரது நடனம் தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. இது படைப்பு, பாதுகாத்தல் மற்றும் அழிவின் சுழற்சியை குறிக்கிறது. இந்த கருத்து CERN-இல் உள்ள பணியுடன் ஆழமாக ஒத்துப்போகிறது. இயற்பியலாளர்கள் துணை அணுத்துகள்களை பற்றிய ஆய்வு, பிரபஞ்சத்தின் அடிப்படை விசை மற்றும் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள இங்கு செய்யும் ஆராய்ச்சி நமக்கு பிரபஞ்சத்தை பற்றிய பல மர்மங்களை தெரிந்து கொள்ள நமக்கு உதவுகிறது. நடராஜரின் நடனம் பிரபஞ்சம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பிரதிபலிக்கிறது. அவரது இயக்கங்களில் உயிர் இருக்கிறது. அவை தொடர்ச்சியாக இருக்கின்றன, ஒருபோதும் முடிவதில்லை. இது நம்மைச் சுற்றியுள்ள ஆற்றலைப் போன்றது. இது எப்போதும் நகரும், வடிவத்தை மாற்றும், மேலும் அதை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. அது அப்படியே இருக்கிறது. இந்த யோசனை அறிவியலில், குறிப்பாக குவாண்டம் இயற்பியல் என்று அழைக்கப்படும் ஒன்றில், அணுக்கள் போன்ற சிறிய துகள்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பற்றிய ஆய்வில் உதவி செய்கிறது. நீங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவரோ அல்லது நாத்திகராகவோ இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் ஆழமான தொடர்பு உள்ளது. சுவிட்சர்லாந்தில் கம்பீரமாக நிற்கும் இந்த natarajar சிலை அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.